இப்போ இந்த நாவற்பழ பிளான்ட்டை இந்த இடத்துல நமக்கு இந்த இடத்த க்ளீன் பண்ணி இங்கே நம்ம பிளான் பண்ணிடுவோம்.
யூடியூப்ல ட்ரெண்டிங் ஆயிரும். ஓகே, எப்போதுமே க்ளீன் பண்ணிட்டு இந்த செடியெல்லாம் எடுத்துட்டு குழியை தோண்டிட்டு எப்போதுமே உள்ளங்க ரெண்டு பாம்பு போடணும்.
ஓகேவா? முதல்ல
இல்லத்தா ஆளுக்கு ஒரு பாம்பு போடுறீங்களா?
முதல்ல
பாம்பு போட்டோம்னா அந்த பாம்பு போட்டதுலேயே பூமியில அப்படி பொழந்துருமா? அப்போ செடி வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேவா?
தம்பி வீடு ஆன்ல இருக்கு தம்பி, வீடு ஆன்ல இருக்கு தம்பி.
முதல்ல ஒரு பிளான்ட் வாங்குறதுக்கு முன்னாடி எப்படி வாங்கணும்னா, இந்த மாதிரி நியூ லீவ்ஸ் வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி நியூ லீவ்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி நியூ லீவ்ஸ்னா இது நல்லா ஹெல்த்தியா இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே,
அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். இதை ஓப்பன் பண்றப்ப உள்ள பேபி ரூட்ஸ் இருந்துச்சுன்னா வெள்ளை கலர்ல இருக்கும். பேபி ரூட்ஸ் இருந்துச்சுன்னா அதுவும் ஹெல்த்தியான பிளான்ட்டுன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ இதை ஓப்பன் பண்ணுவோம்.
செடியை நன்றாக ஓபன் பண்ண வேண்டும். ஓபன் பண்ணி குழி தோண்ட வேண்டும்.
ஓப்பன் பண்ணியாச்சு. சுற்றி பேபி ரூட்ஸ் இருக்கு, இது நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்கு. இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
முன்னாடி ஈரம் ஈரம் பண்ணுன்னு நம்பிட்டு இல்லையா?
இந்த இருக்கலாம், இதை வச்சு அழகா இப்படி பண்ணிட்டா முடிஞ்சுச்சு. இடத்த கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இதுல இருந்து மண்ணை கொஞ்சம் அள்ளிக்கிடுவோம். ரொம்ப ஆழமெல்லாம் போக வேணாம், மேலே அப்படியே அள்ளுனா போதும். நம்ம தோண்டின குழியில தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கிடுவோம். ஏன் ஊற்றுறோம்னா இந்த உள்ளே இருக்கிற வெக்கெல்லாம் வெளியே வந்துடும். அப்போ தான் பிளான்ட் புதுசாக வைக்கும் போது அது சாகாமல் இருக்கும். அதுக்காண்டி தான் நம்ம வந்து வைக்கிறோம், தண்ணி ஊற்றுறோம். முதல்ல இந்த பிளான்ட் என்ன பண்ணேன்னா சென்டரில் சும்மா அப்படி வச்சுட்டேன். நல்லா சென்டராக பார்த்து நல்லா வச்சுட்டிங்கன்னா இப்போ இந்த உரத்தை ஆட் பண்ணுவோம். சுற்றி நல்லா நல்லா ஆட் பண்ணிக்கிறோம். இது போதுமானது தான். ஆட் பண்ணிட்டு இப்போ மண்ணை உள்ளே போட்டுருவோம். இப்போது மண்ணை உள்ளே ஆட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்ம தோண்டின மண்ணே தான். மண்ணை கம்ப்ளீட்டாக ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணதுக்கப்புறம் சுற்றி இப்படி இப்படி தண்ணி நிற்கிறதுக்கு ஏற்றாப்புல லைட்டாக செட் பண்ணிடுங்க, போதும். பிளான் பண்ணதுக்கு தண்ணி ஊற்றணும். ஓகே, ஊற்றியாச்சு.